நமஸ்காரம். நாம் இன்னைக்கு Murugan Aanmeegam சேனலில் அருணகிரிநாதர் பாடின வயலூர் திருப்புகழை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அரிமருகோனே நமோவென்று அறுதியிலானே நமோவென்று அருமுகவேளே நமோவென்று உன் பாதம் அரஹரசேயே நமோவென்று இமையர் வாழ்வே நமோவென்று அருணஸ்வரூப நமோவென்று உளதாசை பரிபுர பாதாசுரேசன் அருமகனா தாவராவின் பகைமயில் வேலாயுதாடம் பரநாளும் பகர்தலிலாதாளை ஏதும் சிலதறியா ஏழை நானுன் பதிபசு பாசோபதேசம் பெறவேணும். கரதல சூலாயுதா முன் சலபதி போலாரவாரங் கடின சுராபான சாமுண்டியுமாட கரிபரி மேலேறு வானும் செய செய சேனாபதியன் களமிசைதானேரியேயன் சைசூரன் குரல்விட நாய்பேய்கள் பூதங்கழுகுகள் கோமாயு காகங் குடல் கொள வேப்பு குடல் கொளவே பூசலாடும் பலதோளா குடதிசை வாராழி போலும் படர்நதி காவேரி சூழும் குளிர்வயலூராரமேவும் பெருமாளே அப்படிங்கிறது தான் திருப்புகழ். திருப்புகழ் இது வந்து நமக்கு ஓரளவு மீனிங் நமக்கே புரியும் அர்த்தம். அரிமருகோனே, அரினா பெ திருமால் பெருமாள் இல்லையா, அவருடைய மருமகனே, நமோவென்று அறுதியிலானே, நீ வந்து அரு உன்னை அறுதிட்டு இன்னதான் கூற முடியாதவனே, அருமுக வேளே ஆறு முகம் கொண்ட முருகனே, நமோவென்று உன் பாதம் அரஹரசேயே நமோவென்று, அரன்னா சிவன் இல்லையா, சிவனுடைய மகனே, நமோவென்று இமையர் வாழ்வே நமோவென்று. ஏன்னா முருகன் பிறந்ததோட தாத்பரியமே வந்து அசுரர்கள்ட்டேருந்து தேவர்களை காப்பாற்றணும், சொர்க்கலோகத்தை இந்திரனுக்கு மீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இல்லையா. அதனால இமையர் வாழ்வே நமோவென்று அருண சொரூப நமோவென்று, சூரியனோட தேரோட்டி யாரு, அருணன் இல்லையா, அருண உதயம் நடக்கும் இல்லையா காலம்புற ஏர்லி மார்னிங். ஸோ அதுதான் அருண சொரூப அரு அந் அதை மாதிரி ஜோதியா இருக்கியே அழகா ஒளி ஒளியோ ஒளிய ஒளிக்கு ஈடா சொல்றாங்க. அடுத்தது பரிபுர பாதா சுரேசன் அருமகனா தாவராவின் பகைமையில் வேலாயுதாடம் பரநாளும் பகர்தலில்லாதாளை, அதாவது எனக்கு அறிவே கிடையாது, எனக்கு எதுவுமே சொல்ல தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் அப்படி தன்னை தன்னை தாழ்த்திண்டு அது பாடுறார். பகர்தலில்லாதாளை ஏதும் சிலதறியா ஏழை, எனக்கு எதுவுமே தெரியாது, நானும் பதிபசு பாசோபதேசம் பெற வேணும். இது சைவ சித்தாந்தத்தில் சொல்லுவாங்க, பதிபசு பாசோ பாசம்னு சொல்லுவாங்க. அதான் பதினா இறைவன், பசுனா ஆன்மா, பசுனா ஆன்மா நம்மளோட உயிர், பாசோபதேசம் பாசம், அதாவது நம்ம வந்து ப பந்த பாசங்கள்லாம் விட்டுட்டு இந்த ஆன்மா வந்து பதியாகி இறைவனை சரணடையணும் அப்படிங்கிறது தான் அந்த சித்தாந்தம். அதை தான் சொல்லியிருக்காரு அருணகிரிநாதர். பதி பதிபசு பாசோபதேசம் பெற வேணும் கரதல சூலாயுதா முன் சலபதி போலாரவாரம் கடின சுராபான சாமுண்டியுமாட கரிபரி மேலேறுவானும். கரிபரினா இந்திரன்ற வெள்ளை யானை, அங்கே இருக்கிற உச்சஸ்ரேவசுங்கிற வெள்ளை குதிரை இல்லையா, அதில் ஏறக்கூடிய இந்திரன். செய்ய செய்ய சேனாபதியன், அதாவது இந்திரனோட சேனாதிபதியாக தானே அவரை நியமிச்சாங்க முருகனை. க களமிசை தானேரியே களமிசை தானேரியே அஞ்சை சூரன். அதனால போர்க்களத்தில் சூரர்களை அசுரர்களை வென்று தேவர்களை காப்பாற்றினார் இல்லையா, அந்த இதை சொல்கிறாங்க. குரல் விட நாய் பேய்கள் பூதம் கழுகுகள் கோமாயு காகம் குழல் குளவே பூசலாடும் பலதோளா குடதிசை வாராழி போலும் படர்நதி காவேரி சூழும். காவேரி நதி பாயக்கூடிய திருச்சிக்கிட்ட தான் அந்த வயலூர் இருக்குது. ஸோ குளிர் வயலூராரமேவும் பெருமாளே, வயல்கள்லாம் சூழ்ந்து சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய வயலூரில் இருக்கக்கூடிய பெருமாளே அப்படின்னு சொல்லி முருகனை பாடுறாங்க பாடுறார் அருணகிரிநாதர். இந்த பாடல் ரொம்பவே நல்லா இருக்கும், ஈஸியாகவும் பாடிடலாம், எளிமையாகவும் இருக்கும், நமக்கு புரியும், அர்த்தமும் புரியும். ஸோ இந்த நம்ம வந்து இந்த அருணகிரிநாதனுடைய இந்த வயலூர் திருப்புகழை பாடலாம், பாடி பயன்பெறலாம்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.